உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோவில் வெளியிடும் நாட்டுப்புற வைத்தியம் என்னவென்றால், பாம்பு கடித்தால் செய்ய வேண்டிய நாட்டுப்புற வைத்தியம். அதாவது பாம்பு கடித்தால் கண்டிப்பாக உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றுவிட வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதுதான் சிறந்த வழி. ஒருவேளை மருத்துவமனை அருகில் இல்லை என்றால், மருத்துவமனைக்கு செல்வதற்கு வெகு தூரம் இருக்கிறது என்றால், மருத்துவமனை செல்வதற்கு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும் என்ற வெகு தூரத்தில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய நாட்டுப்புற வைத்தியம் என்னவென்றால், ஒரு சில பாம்புகள் கடித்தால், அதிக விஷத்தன்மை உள்ள பாம்புகள் கடித்தால் உடனடியாக சிகிச்சை எடுக்கவில்லை என்றால் மரணம் நேர்ந்துவிடும். ஆகையினால் மருத்துவமனைக்கு செல்வதற்கு லேட்டாபவர்கள் மட்டும் இந்த சிகிச்சை செய்ய வேண்டும். மற்றவர்கள் உடனடியாக சென்று விட வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மருத்துவமனைக்கு செல்வதுதான் சிறந்த வழி. அப்படி வசதி இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய நாட்டுப்புற வைத்தியம் என்னவென்றால், உடனடியாக பாம்பு கடித்த இடத்தை கீறிவிட்டு விஷம் பரவாத வகையில் இறுக்க கட்டிவிட வேண்டும். அதனை அடுத்து அந்த நபரை கவுந்தடிக்க படுக்க வைத்து வைத்து, அதாவது குப்புற படுக்க வைத்து விட்டு, அவர் முதுகின் மீது நல்ல 3 விரல் கொண்ட அளவுக்கு கொம்பை எடுத்து நன்கு அடிக்க வேண்டும் முதுவை. அதுக்கென்று எலும்பு உடைந்து விடும் அளவுக்கு அடிக்கக்கூடாது, அடிக்க வேண்டும். முதுகெலும்பு அதிரும் வரை அதிரும்படி அடிக்க வேண்டும். அதன் பிறகு செய்ய வேண்டியது, அதாவது கருப்பு நிற நாட்டுக்கோழி, அதாவது ஒரு வெள்ளை முடி கூட இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட கோழி கிடைத்தால் உடனடியாக அந்த கோழியை பிடித்து வந்து அந்த பாம்பு கடித்த அந்த இடத்தில் அந்த கோழியினுடைய ஆசான வாயை வைத்து அழுத்தி பிடித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அழுத்தி பிடித்தால் அந்த கோழியினுடைய ஆசான வழியானது விஷத்தை உறிந்து கொள்ளும். உறிந்து கொண்டு அந்த நபரை காப்பாற்றிவிடும். அந்த நபர் உயிர் பிழைத்து கொள்வார். இது யார் செய்யணும்னா, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு லேட்டாகும் அப்படின்ற சூழ்நிலையில் உள்ளவங்க மட்டும் செய்யணும். மற்றவங்கெல்லாம் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் சிகிச்சை எடுத்தா சால சிறந்தது என்ற நல்ல செய்தியை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ரமேஷ்.